ஏசாயா அதிகாரம் 55 வசனம் 8. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம மேலே ஏசப்பா வைத்திருக்கிற திட்டம் ரொம்ப பெருசு. ஆனால் நமக்கு அது தெரியாதனால தான் நம்மளுடைய சுயமாக இல்லை நம்ம இப்போதைக்கு தேவையான பார்க்கிற ஒன்றை அப்படியே பிடிச்சி வச்சுட்டு, இது எனக்கு வேணும், இது என் வாழ்க்கையில் நடக்கணும், இது இன்னைக்கே நடக்கணும், இது நாளைக்கே நடக்கணும் அப்படின்னு நம்ம அடம் பிடிக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய திட்டம் எப்படிப்பட்ட திட்டம் தெரியுமாங்க? 9வது வசனத்தில் பார்க்குறோம், பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறது. வானத்தோட உயரம் யாராலையுமே இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியலைங்க. அதே போல நம்மளுடைய வழிகளை பார்க்கிலும் கர்த்தருடைய வழிகளும், நம்மளுடைய நினைவுகளை பார்க்கிலும் கர்த்தருடைய நினைவுகளும் உயர்ந்திருக்கிறதா. ஏசப்பா நம்ம மேலே வைத்திருக்கிற திட்டம் ரொம்ப பெருசு. கர்த்தர் நம்ம மேலே வைத்திருக்கிற ஆசிர்வாதத்தின் அளவுகள் ரொம்ப பெருசு. நம்ம தற்காலிகமாக யோசிப்போம், இன்னைக்குள்ளதை நாளைக்குள்ளதை இல்லை ஒரு வருஷத்துக்குள்ளதை மட்டும் யோசிப்போம். ஆனால் கர்த்தர் செய்கிறது எப்படிப்பட்டது தெரியுமா? அது நமக்கும் ஆசிர்வாதமாக இருக்கும், நம்மளுடைய தலைமுறைக்கும் அது ஆசிர்வாதமாக பிரயோஜனமாக ஒன்றாக இருக்கும். அதுதான் ஏசப்பாவுடைய நினைவுகள். அதனால தான் ஏசப்பா சொல்கிறாங்க, உன்னுடைய நினைவு என்னுடைய நினைவு அல்ல, உன் வழி என் வழி இல்லை, என்னுடைய வழிகளும் என்னுடைய நினைவுகளும் நீ நினைக்கிறதை காட்டிலும் உயர்வா இருக்கிறது, உயர்ந்திருக்கிறதுன்னு அப்பா இன்னைக்கு நம்மளோடு பேசுகிறாங்க. நீங்கள் நினைக்கிற சிலவைகள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கலை. இதை கேட்குற நீங்கள் சொல்லலாம், நான் நினைக்கிறது சில இல்லை, எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? கர்த்தர் உங்கள் மேலே பிரியம் வைத்திருக்கிறார். என்ன தெரியுமா? என் பிள்ளையோட வாழ்க்கையில் நான் நினச்சது மட்டும்தான் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்பாக்குள்ளே இருக்குது. ஏசப்பாவுடைய கேரக்டரில் ஒரு விதம் நான் கண்டுபிடிச்சது, அவங்க ரொம்ப பொசசிவாக இருப்பாங்க. எப்படி தெரியுமா? என் பிள்ளை, என் மகன், என் மக, அவன் என் கூட தான் பேசணும், என் கூட தான் அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், என்னுடைய திட்டம் என்னுடைய தீர்மானம் மட்டும்தான் என் பிள்ளையோட வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா விரும்புகிற ஒரு தேவனாக இருக்கிறாங்க. ஏசப்பா ஒரு நாளும் நம்ம வாழ்க்கையில் தீமையை நினைக்கவே மாட்டாங்க, தீமை செய்யவே மாட்டாங்க.
அதனால தான் ஏசப்பா சொல்கிறாங்க, என் நினைவு ரொம்ப பெருசு. நீ நினைக்கிற பாரு, அது இன்னைக்கு உனக்கு நன்மையை மாதிரி இருக்கும், ஆனால் அதே விஷயம் நாளைக்கு உனக்கே தீமையாக மாறும். அதனால தான் மகளே, அதனால தான் மகனே, உனக்கு நான் அது செய்யலை. ஏசப்பா எவ்வளோ நல்ல தெய்வம் தெரியுமா? அவருடைய அன்பை ருசிக்கும் போது, ஏசப்பாவை பற்றி கொஞ்சம் தெரிய வரும் பொழுது அவர் செய்கிறது எல்லாமே நன்மைக்கு மட்டும்தான்னு நம்மளால் சொல்ல முடியும். அதனால் நான் நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படிப்பட்ட எண்ணம் உங்களுக்கு இனிமே வேணாம். அப்படிப்பட்ட எண்ணம் நமக்குள்ளே வந்துச்சு, ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, இப்படிப்பட்ட எண்ணம் எனக்குள்ளே வந்ததுனால நான் சோர்வடைந்தேன், நான் சரி இனிமே எதுக்கு எதையாவது யோசிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் உட்காந்துட்டேன். நெக்ஸ்ட்டு நான் என் லைஃப்பை எடுத்துகிட்டு போகணும், இல்லை நம்ம நெக்ஸ்ட் ஏதாவது பண்ணணும், இன்னும் அதிகமாக ஜெபிக்கணும் அப்படிங்கிறத நான் விட்டுட்டு நான் அப்படியே கிவ் அப் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, ஏசப்பா கிட்ட இன்றைக்கி நம்ம மன்னிப்பு கேட்கலாம். ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா, இன்றைக்கி நீங்கள் என்னோடு பேசின மாதிரி என் வாழ்க்கையில் செய்தது, நடக்கிறது, நடந்துட்டுருக்கிறது, நடக்க போகிறது எல்லாமே நன்மைக்கே, நன்மைக்கு தான். நீங்கள் அனுமதிக்காமல் எதுவும் என் வாழ்க்கையில் நடக்காதுப்பா. நான் நம்புகிறேன், எந்த மனுஷ திட்டங்களோ என் வாழ்க்கையில் நடக்காது, யாருடைய கிரியையும் என் வாழ்க்கையில் நடக்காது. நீங்கள் நடக்க விட மாட்டீங்க. உங்கள் சித்தம் என் வாழ்க்கையில் நடக்கும், உங்கள் தீர்மானம்தான் என் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு ஏசப்பா கிட்ட நீங்கள் பேசுங்க. நான் நினச்சது வேணால் நடக்காமல் இருக்கலாம், ஆனால் என் அப்பா என் வாழ்க்கையில் நினைத்தது நடந்து கொண்டு தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். ஒருவேளை இன்னைக்கு அது எனக்கு புரியாமல் இருக்கலாம், மற்றவர்கள் பார்க்க என்னை கேலி பண்ணலாம், ஏளனமாக பேசலாம், பேசட்டுமே. ஆனால் என் அப்பாவுடைய சித்தம், என் அப்பாவுடைய நினைவு, என் அப்பாவுடைய வழிகள், பாதைகளில் தான் நான் நடந்து கொண்டிருக்கிறேன். என் அப்பாவுடைய விருப்பம்தான் என் வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்குது அப்படிங்கிற நிச்சயம் உங்களுக்குள்ளே வரட்டும். இதில் தீமை இல்லை. தீமையை மாதிரி இப்போ இருக்கலாம், ஆனால் இதோடைய முடிவு மகிமையாக இருக்க போகிறது. க்ளோரிங்க, க்ளோரி. ஆமாம், நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அண்ட் இதில் நம்ம பாராட்ட வேண்டிய ஒரு வைராக்கியமான ஒன்று இருக்குது. என்ன தெரியுமா? இப்போ ஒரு இடத்திற்கு உங்களுக்கு போகிறதற்கு விருப்பம் இல்லை, ஆனால் ஏசப்பாவுடைய சித்தம் அங்கே நீங்கள் போகிறது. அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்னா, ஏசப்பா இந்த இடத்துக்கு போகிறது எனக்கு விருப்பம் இல்லை, ஆனால் நீங்கள் அனுமதிச்சனால தான் இப்படிப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னா இப்படிப்பட்ட ஒரு பாதை எனக்கு முன்பாக இருக்கிறது, அதனால் இதில் நான் நடக்கிறேன், உங்கள் உதவி எனக்கு தேவை, நீங்கள் என் கூட இருக்கணும், இதில் நான் வெறுமையாக திரும்பக்கூடாது, இந்த பாதையில் நான் நடக்கிறேன், ஆனால் இந்த பாதை முடியும் பொழுது என் வாழ்க்கை பழையது மாதிரி இருக்கக்கூடாது, வெறுமையாக இருக்கக்கூடாது, மாற்றத்தை நான் பார்க்கணும். இதை நீங்கள் அனுமதித்தீங்க, இந்த பாதையில் நான் நடக்கிறேன், இந்த இடத்துக்கு நான் போகிறேன் அப்படின்னா எனக்கு இதில் ஒரு ஆசிர்வாதத்தை நீங்கள் தரணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் உங்களுக்குள்ளே வரணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் ஏசப்பாவுடைய சித்தந்தான் அப்படின்னு ஏசப்பா சில வைகளை உங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்கும் போது, அதாவது நீங்கள் எதுவுமே செய்யலை, உங்களுக்கு அது பிடிக்கவும் இல்லை, ஆனால் நீங்கள் அந்த சூழ்நிலைக்குள்ளே தள்ளப்படுறீங்க. அப்போ நீங்கள் ஏசப்பா கிட்ட, ஏசப்பா இது உங்கள் சித்தமானு கேட்கும்போது உங்கள் சித்தப்படி தான் நீங்கள் என்னை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டீங்க. அதனால உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே நன்மைக்காக தான் இருக்கும். பட் அந்த பாதை உங்களுக்கு கடினமாக தெரியலாம். ஆனாலும் நீங்கள் சொல்ல வேண்டியது, உங்கள் விருப்பம் உங்கள் சித்தம் அப்படிங்கிறனால தான்ப்பா இதில் நான் நடக்கிறேன், ஆனால் எனக்கு இது ஆசிர்வாதமாக மாறணும், நீங்கள் எனக்கு இதை காண்பிக்கணும், மற்றவர்கள் கண்கள் காண இதை நீங்கள் நிறுத்தணும், இதை நீங்கள் செய்யணும், இதில் நான் வெறுமையாக திரும்பக்கூடாது, இது முடிவு மகிமையாகத்தான் இருக்கணும், ஆசிர்வாதமாக தான் இருக்கணும், நீங்கள் அதை காண்பீங்க, இந்த பாதை நீங்கள் அனுமதித்த பாதை தான் என்பதை நீங்கள் காண்பீங்க, நிரூபித்து காட்டுங்கப்பா, நீங்கள் என் வாழ்க்கையில் இதை நிரூபிங்க அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் நமக்குள்ள வேண்டும். ஆமாங்க, கர்த்தருடைய வழிகள் உங்களுடைய வழிகளை பார்க்கிலும் உயர்ந்திருக்கிறது. உங்களுடைய நினைவுகளை பார்க்கிலும் உங்கள் அப்பா இயேசுடைய வழிகள் உயர்ந்திருக்கிறது. அது ரொம்ப பெருசுங்க. என் சித்தம் இல்லப்பா, உங்கள் சித்தம் என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். எதையும் நான் பிடிச்சு வைக்கலை, உங்கள் கையிலையே நான் விட்டுடுறேன். உங்கள் சித்தம் என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். நீங்கள் அனுமதிக்காத எதுவும் என் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. என்னை அர்ப்பணிக்கிறேன்னு அப்படியே சரண்டர் பண்ணுங்க. கர்த்தருடைய கரத்தின் வல்லமையை நீங்கள் பார்ப்பீங்க. எந்த மனிதர்களுடைய திட்டங்களோ மனிதர்களுடைய சூழ்ச்சிகளோ உங்கள் வாழ்க்கையில் நடக்காதுங்க. ஏசப்பாவுடைய சித்தம், ஏசப்பாவுடைய திட்டம் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். அவருடைய நினைவுகள் உங்கள் வாழ்க்கையில் பலிக்கும். அவர் காட்டுகிற வழியில தான் அவரே கையை பிடித்துட்டு உங்களை நடத்தி கொண்டு போவாங்க. ஏன்னா நீங்கள் அப்பாவுடைய பாதத்தில் உங்களை அர்ப்பணித்தபடியால். வாங்க, உங்கள் வாழ்க்கையில் நடந்தது, நடக்கிறது, நடக்க போகிறது எல்லாமே நன்மைக்கு தான். தீமையை மாதிரி இன்னைக்கு இருக்கலாம், ஆனால் முடிவு மகிமையாக இருக்க போகிறது. ஆமேன். அப்பாவுடைய நினைவுகள், அப்பாவுடைய வழிகள் உங்களுடைய நினைவுகளை காட்டிலும் உங்களுடைய வழிகளை காட்டிலும் ரொம்ப உயர்ந்து இருக்கிறது. இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம என்ன தெரியுமா சொல்ல போகிறோம்?
ஏசப்பா, என் மேலே நீங்கள் வைத்திருக்கிற உயர்வான நினைவுகளுக்காக, உயர்வான வழிகளுக்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி அப்பான்னு சொல்ல போகிறோம். நீங்கள் நன்றி சொல்லுகிற இந்த நாளில், இந்த நேரத்தில் உங்களுக்கு விரோதமாக மனிதர்கள் போட்ட திட்டங்கள், மனிதர்கள் எழுத்தின கையெழுத்துக்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் குலைத்து கிறுக்கி போடுகிறார். தேவ திட்டத்தை உங்கள் வாழ்க்கையில் எழுதுகிறாங்க. என் தேவ சித்தத்தை உங்கள் வாழ்க்கையில் எழுதுறாங்க. ஆமாங்க, இன்னைக்கு இந்த நாளில் something is going to happen in your life. ஏசப்பா சிலவைகளை ரீரைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு விரோதமாக சிலவைகள் எழுதப்பட்டிருக்கிறது மனிதர்களால். ஆனால் அப்பா அதை அப்படியே கிறுக்கி போட்டு ஒரு ஃபுல் ஸ்டாப் கூட மீதி இல்லாதபடிக்கு ஃபுல்லாக குலைத்து போட்டு அப்பாவுடைய சித்தத்தை உங்கள் வாழ்க்கையில் எழுதுறாங்க. ஆமேன்னு சொல்லி அப்படியே ரிசீவ் பண்ணுங்க. இது எனக்கு தான், இந்த வார்த்தை எனக்கு தான் அப்படின்னு அப்படியே எடுத்துக்கோங்களேன். அப்படியே எடுத்து இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம இதை மட்டுமே சொல்ல போகிறோம். உங்கள் நினைவுகள் என் வாழ்க்கையில் ரொம்ப உயர்ந்திருக்கிறது, உங்கள் வழிகள் என் வாழ்க்கையில் ரொம்ப உயர்ந்திருக்கிறது, அதற்காக நன்றி. என் மேலே நீங்கள் வைத்திருக்கிற உயர்வான நினைவுகளுக்காக, உயர்வான வழிகளுக்காக நன்றி. உங்கள் வழியில தான் நான் நடக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறட்டும் என்று உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் இந்த வார்த்தையை நிறைவேற்றுவாராக. ஆமேன். Have a blessed day. God bless you.